ஆரம்பம் உடலை தளர்த்துதல். உன் கண்களை மெதுவா மூடிக்கோ. உடம்பை எவ்வளோ தளர்வா வைக்க முடியுமோ அவ்வளவு தளர்வா வச்சுக்கோ. இப்போ இந்த உலகத்துல நீயும் உன்னோட மூச்சும் மட்டும்தான் இருக்கீங்க. வேலை, குடும்பம், எதிர்காலம், இப்படி எல்லாத்தையும் அந்த அறைக்கு வெளியவே கழட்டி வச்சிட்டு வந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோ. உன் பாதங்கள்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் நன்றி சொல்லி இன்னைக்கு நாள் முழுக்க உனக்காக உழைச்ச உன் உடம்புக்கு இப்போ ஓய்வு தேவைப்படுது. உன் தோள்களை தளர்த்து உன் நெற்றி சுருக்கங்களை விடுவி. அப்படியே அமைதியாயிரு. கடந்த காலத்தை விடுவித்தல். மென்மையான பின்னணி இசை உயர்கிறது. இன்னைக்கு என்ன நடந்துச்சு? யாராவது மனசை கஷ்டப்படுத்தினாங்களா? இல்ல நீ நினைச்சது நடக்கலையா? பரவாயில்லை, அது ஒரு நிமிடம், அது கடந்து போயிருச்சு. நம்ம வாழ்க்கைங்கிறது ஓடுற ஆறு மாதிரி. அதுல இன்னைக்கு வந்த அழுக்குகளை அப்படியே அந்த ஆத்தோட போக விடு. அதை கையில பிடிச்சு வச்சுக்காதே. உன் மனசுக்குள்ள இருக்கிற பாரத்தை ஒரு மூட்டையா கட்டி ஒரு ஆத்துல மிதக்க விடுற மாதிரி நினைச்சுக்கோ. அது மெதுவாங்கன்னாய் விட்டு தூரமா போயிட்டே இருக்கு. இப்போ உன் மனசு எவ்வளவு லேசா இருக்கு பாரு. ஒரு பறவையோட இறகு மாதிரி லேசா. சுய அன்பு மற்றும் மன்னிப்பு, செல்ஃப் லவ். உணர்ச்சிகரமான அன்பான குரலில் மற்றவங்களுக்காக நீ எவ்வளவோ செய்ற, ஆனா உனக்காக நீ என்ன செஞ்சுக்கிட்ட? இன்னைக்கு உன்னை நீயே பாராட்டிக்கோ. நான் இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா செயல்பட்டேன் அப்படின்னு உனக்குள்ளே சொல்லிக்கோ. சில தவறுகள் நடந்திருக்கலாம், அதுக்காக உன்னை நீயே தண்டிச்சுக்காதே. நீ ஒரு அழகான ஆன்மா, உனக்குள்ள ஒரு பெரிய ஒளி இருக்கு. அந்த ஒளியை இந்த உலகத்தோட கவலைகள் மறைக்க விடாதே.
உன்னை நீயே காதலி, உன் குறைகளை மன்னிச்சு ஏத்துக்கோ. இந்த நிமிடம் நீ முழுமையானவன். நாளைய விடியலின் நம்பிக்கை. நம்பிக்கை தரும் கம்பீரமான ஆனால் மென்மையான குரல். தூக்கங்கிறது ஒரு தற்காலிகமான மரணம் இல்ல, அது ஒரு புதிய பிறப்புக்கான தயாரிப்பு. நாளைக்கு காலையில சூரியன் உதிக்கும் போது உன் வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிக்கும். இன்னைக்கு மூடின கதவுகள் நாளைக்கு திறக்கலாம். இன்னைக்கு தெரியாத பாதை நாளைக்கு தெளிவா தெரியலாம். காலம் எல்லா காயத்தையும் ஆற்றும். நீ எதை இழந்தையோ அதை விடச் சிறந்த ஒன்றை இயற்கை உனக்கு கொடுக்கும். அந்த நம்பிக்கை உன் ஆழ் மனசுல விதைச்சுக்கோ. நாளை ஒரு பொற்காலம், அது உனக்கான காலம். ஆழமான உறக்கம்.
இப்போ அமைதி மட்டும் தான் இருக்கு. உன் மூச்சு சீர ஓடுது. தூக்கம் உன்னை மெதுவாட்கொள்ளுது. ஒரு அழகான மேகத்துல நீ மிதக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோ. அந்த மேகம் உன்னை மெதுவா தாலாட்டுது. சுத்தி இருக்கிற சத்தங்கள் எல்லாம் தூரமா போயிட்டே இருக்கு. என் குரலும் மெதுவா மறைய போகுதானா? என் அன்பு உன்னை சுத்தி ஒரு கவசம் மாதிரி இருக்கும். கவலைப்படாதே, தூங்கு, நல்லா தூங்கு. ஆழ்ந்த அமைதி, இனிய உறக்கம்.